F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், இன்னைக்கு நடிகர் அஜித் குமாரோட பிறந்த நாள். அவரோட ரசிகர்கள் பெரிய அளவுக்கு அதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அங்கங்கே அவங்க செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் தலைவர்களில் அதிமுக சேர்ந்த திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து அஜித் அவர்கள் இந்த அரசியலுக்கு வர வேண்டும் என்று வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ விஜய் அரசியலுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு விஜய் வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அஜித்தை அரசியல் அழை அழைக்கும் அந்த அரசியல், அதுவும் அதிமுக இருப்பவர்கள் செய்யும் இந்த அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
அஜித் ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த இடத்துல அப்படியே அஜித்தை வச்சுக்கிட்டு அப்படியே கண்ணி பண்ணிடலாங்கிற ஒரு கருத்து கூட பலரிட்டம் இருந்தது. அஜித் தரப்புல கூட அப்படி அவர் எதிர்பார்க்கல, ஒரு வேளையில சொல்லிடுவாங்களோங்கிற ஒரு எண்ண ஓட்டம் கூட இருந்தது. அந்த அளவுக்கு அஜித் வந்து அதிமுக வளையத்துக்குள்ள கொஞ்சம் நெருக்கமான நடிகராக தான் இருந்தார். அது மட்டும் இல்லை, திரையுலகை சேர்ந்தவர்களை கலைஞர் ஆட்சி காலத்தில் மிரட்டும் போது கலைஞர் முன்னாடியே நின்று ரொம்ப போல்டா நடிகர்களில் தைரியமானவர் அஜித்குமார்னு சொல்றது அந்த போல்ட்னஸுக்காக தான் சொல்றாரு.
ம்
சொன்னவர் அஜித்குமார். அப்போ வந்து ரஜினிகாந்தே எந்திரிச்சு நின்று கைத்தட்டினார். நாம சொல்ல வேண்டியதை அஜித் சொல்லிட்டாரு, ஸோ அஜித்துக்கு நாம கைத்தட்டுவோன்னு ரஜினி கைத்தட்டினார். ஏன்னா அந்த நெருக்கடி எல்லா நடிகர்களுக்கும் இருந்திருக்குது.
ம்
ஸோ அந்த நெருக்கடியை உணர்ந்ததுனால தான் அஜித்குமார் போல்டா அதை உனக்கு யார் மணி கட்டுறதுன்னு தைரியமா அஜித்குமார் பேசுனதுக்கு ரஜினிகாந்தே கைத்தட்டினது நடந்த விஷயம், நம்ம எல்லாமே பார்த்த ஒரு விஷயம்தான் இது. அதைத்தான் தைரியமான நடிகர்னு அஜித்குமாரை இவர் ஜெயக்குமார் சொல்றாரு. அவங்களுக்கு நடிகர் விஜய் வந்து மைக்குக்கு விளம்பரம் போட்டது திமுகவுக்கு, அண்ணா திமுகவுக்கு ஒரு வருத்தம் இருக்கும்னு தோணுது. ஏன்னா அவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு நாம் தமிழரோட அதைத்தான் போட்டிருக்காரு.
ம்
அடுத்தபடியா மக்களவை தேர்தலில் அதிமுக தரப்புல இருந்து பிகைண்ட் the scene விஜய்கிட்ட ஆதரவு கேட்டதா சொல்றாங்க.
ம்
வெளிப்படையா எந்த ஆதரவும் கேட்கல, யாரும்
ம்
அங்கீகாரம் கொடுத்து எந்த ஆதரவும் கேட்கல. அரசியல்ல இல்லை, நான் அரசியலுக்கு வேண்டான்னு சொல்ற, அரசியலை எனக்கு முடிச்சிட்டு க்ளோஸ்டு சாப்டர்னு சொல்லக்கூட அண்ணன் ரஜினிகாந்த் கூட பிரதமர் முக்கியத்துவம் கொடுத்தார், முதல்வர் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார். அதை நம்ம பார்க்குறோம். ரஜினி அரசியல்ல இல்லைன்னு அவரே டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு.
ம்
ஆனா அரசியல்ல நான் இருக்கேன்னு சொன்ன விஜயை வந்து ஆதரவு வளையம் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் கூட யாருமே கேட்கல. சிஏ எதிர்த்து அவர் அறிக்கை விட்டும் கூட அந்த சிஏ எதிர்க்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகளோ நாம் தமிழரோ யாரும் கேட்கல. அதிமுக பிகைண்ட் the scene கேட்டதா சொல்றாங்க, அது நமக்கு எவிடன்ஸ் கிடையாது. ஆனா சீமான் கேட்காத சூழ்நிலையில இவர் மைக் படத்தை போட்டு இன்டைரக்டா நாம் தமிழருக்கு ஒரு ஆதரவுன்னு சொல்லும்போது நாம் தமிழரோட இன்னையோட அரசியல் வந்து திமுகவுக்கு இணைய அண்ணா திமுகவுக்கும் எதிராக இருக்கு.
ம்
எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சின்னு சொல்றதுல ஜெயக்குமாரும் சீமானும் மோதினதை நம்ம பார்த்தோம். அடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சர்களை என் கைதாகல, என்ன கைமாறியதான்னு ஸ்டாலினுக்கு எதிராக, அதாவது அதிமுகவுக்கு எதிராக ஒரு இதை பேசினாரு. இப்படி நாம் தமிழரோட நோக்கம் அதிமுக பலவீனப்படுத்தி வளரணுங்கிறதான் சீமானுக்கு நோக்கமா தெள்ள தெளிவாட்டே தெரியுது. ஆட்டத்திலே எடப்பாடி இல்லைன்னு கூட தினமணி பேட்டியில சீமான் சொன்னதை நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து விஜய் வந்து மைக் சின்னத்தை போட்டு விளம்பரம் கொடுக்குறாருன்னா நாளைக்கும் அவர் சீமானை ஆதரிச்சிடலாமாங்கிற ஒரு கணக்கு கூட அதிமுக தரப்புல வரலாம். ஸோ விஜய் வந்து நமக்கு ஆதரவா இல்லை, அவர் திராவிடத்துக்கே எதிராக இருக்கிறார், ஒட்டுமொத்த திராவிடத்துக்கு எதிரான ஒரு பார்வையில் இருக்கிறாரு.
ம்
அப்போ அஜித் வந்து ஜெயலலிதாவுக்கு வேண்டியவர், கலைஞரை எதிர்த்து நியாயத்துக்காக குரல் கொடுத்தவர், அவரை நம்ம லிஃப்ட் பண்ணுவோம், அவர் நமக்கு ஆதரவு கரம் நீட்டினா சிறப்பாக இருக்குங்கிற லெவலில் அஜித்தை நோக்கி ஒரு முக்கியத்துவத்தை ஜெயக்குமார் கொடுக்குறார். எப்படி ரஜினிகாந்த் அரசியலில் இல்லையோ அதே மாதிரி அஜித்தும் அரசியலில் இல்லை. அரசியலில் இல்லைனாலும் ரஜினிக்கும் அஜித்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கிடைக்குது.
இப்போ அதிமுக நிறைய பேர் என்ன நினைக்க இப்படி வாய்ப்பு இப்போ இப்போ விஜய் நாளைக்கு கட்சி தொடங்கும் போது அவர் வந்து பிரதானமாக எதிர்கட்சி வாக்குகளை பிரிக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் வரும்போது
அதிமுகவாக்க தான் பிரிப்பார்.
ஸோ அதை வந்து அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு இப்போவே ஏதோ பண்ணணும்னு. பட் பட் ஒருவேளை இவரோட அழைப்பை ஏற்று அஜித் நாளைக்கு அரசியல் வந்தாலும் அது ஒரு நெகட்டிவ் தானே.
இல்லை, அஜித்துக்கு வந்தாருன்னா நாளைக்கு அதிமுகவில் ஈர்ப்பு சக்தி உள்ள லீடர் இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற ஈர்ப்பு சக்தி உள்ளவங்க தலைமையில இருந்த ஒரு கட்சி, ஒரு மலையாளி, ஒரு கன்னட பிராமணர்,
மறு மறுபடியும் இன்னொரு ஒற்றை தலைமை ஏற்றுப்பாங்க.
இந்த நம்ம ஏத்துக்குவாங்க ஏத்துக்குவாங்க. எடப்பாடி என்னை விட்டுட்டு போறதுக்காக அவர் இருக்கிறாரு, அவர் எப்படி விடுவாரு?
ம்
ஒரு எதிர்பார்ப்பு தானே. எடப்பாடி தலைமையில ஜெயிக்க முடியாதுன்னா அந்த காஸ்ட் நியூட்ரல்ங்கிற இடத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா இடத்துல அஜித்தை வச்சு எல்லாரும், ஜெயலலிதா என்னங்க அரசியல்ல, பொது வாழ்க்கையில வேணாம், அதெல்லாம் நம்ம தேவையில்லாத வார்த்தைகள் யாரையும் தலைவர்களை சொல்லாண்டாம்.
ம் ம்
பிற்காலத்துல பெரிய தலைவர்களானவங்க ஆரம்ப கட்டத்துல எல்லாமே அக்செப்ட் பண்ணி எடுத்து வந்தது இல்லையா?
ம்
அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்து ஜெயக்குமாருக்கே எடப்பாடி தலைமையில தேராதுங்கிற எண்ணம் இருக்கலாம். ஸோ அந்த கட்சி எப்படியாவது தேத்தணும் தேரணுங்கிறதுல அவங்களுக்கு எல்லாமே ஓகே தான். ஏன் சசிகலாவை ஏற்றுக்க இல்லையா? சசிகலா வந்து ஜெயலலிதா மேட்ட இன்னும் அரசியல்ல ஈடுபட மாட்டேன், எனக்கு எவ்வித இதுவும் அரசியல் கிடையாது, அக்காவுக்கு சகோதரியா இருப்பேன், இது அரசியலே வேண்டான்னு தானே சத்தியம் கொடுத்தாங்க.
ம்
அறிக்கையெல்லாம் விட்டுட்டு தானே மன்னிப்பு கேட்டு உள்ள வந்தாங்க. சதி திட்டத்துல எனக்கு சம்மந்தங்கள் நடந்தா வந்தாங்க. அந்த சசிகலாவை தானே ஜெயலலிதா மேல விசுவாசின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே வந்து சட்டமன்ற கட்சி தலைவராட்டு பொறுப்பு பொதுச் செயலாளராட்டு ஏத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவல் சசிகலா கூட நின்னா பவர் நிற்குங்கிறது அதிகாரம் தானே. அது டெல்லி வந்து வீழ்ச்சிட்டாங்க, அது வேற விஷயம், அது உங்களுக்கு எல்லாம் கதை தெரியும். அந்த இது இந்த நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு வந்து எடப்பாடி தலைமையில எமர்ஜ் ஆக முடியாதுன்னா ஏதாவது ஒரு பொது வேட்பாளருங்கிறதுல ஜெயலலிதாவுக்கு நெருக்கமான ஒருத்தர்னா அஜித்துங்கிற பார்வையில சரி, அஜிச்ச போடுறதுனால ஜெயக்குமாருக்கு என்ன நஷ்டம்? இப்போ
ஒரு நஷ்டமும் இல்லை.
ராயபுரத்தில் உள்ள ஜெய அஜித் ரசிகர்கள் எல்லாம் விஜயகுமாருக்கு மேல ஒரு குட்டுவில் தான் வரும். ஸோ அந்த இடத்துல அவர் பேசியிருக்காரு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம ரொம்ப நீட்டி முழங்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அஜித்துக்கு அரசியல் இல்லாத ரஜினிகாந்துக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி அரசியல் இல்லாத அஜித்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு.
ஓகே, இப்போ நாளைக்கு வந்து இது எல்லாமே விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர அரசியல் வரப்போறாரு, அதை அதை மையப்படுத்தி தான் இவங்க இந்த கவுண்டர் மூவ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற நினைக்கிறீங்களா?
நிச்சயமா விஜய் வந்து மைக் சின்னத்துக்கு மறைமுக ஆதரவு கொடுத்தது அதிமுகவுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும்.
சரி, ஓகே.
ஸோ அவங்க அதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் சிஏஏ எதிர்ப்புன்னு சொன்னார்.
சரி சரி மைக்கு சின்ன விஜய் ஆதரவு கொடுத்து மைக் சின்ன பதினஞ்சு பர்சன்ட் எடுத்துட்டாங்கன்னா அதில் விஜய்க்கும் அதில் பங்கு இருக்கு, அது பங்கு தருவாரா சீமான்?
ரஜினி கொடுத்தாராக்கும் கலைஞர் தொண்ணூத்தாறுல. விஜய் டைரக்டா ஆதரிச்சாராக்கும். இன்டைரக்டா விஜய் ஆதரிக்கிறது வந்து சீமான் வளர்ச்சியை காட்டுறது தான் திராவிட ஜீவா ஒரு ஸ்ட்ரீட் போட்டிருக்காரு.
ம்
திராவிட ஜீவாங்கிறது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான சினிமா இதில் ஒரு முக்கியமானது.
ம்
தினத்தந்தி திராவிட ஜீவானாலே தினத்தந்தியோட ஊழல் பெருச்சாளிகளுக்கு அலரும். அவர் ஒரு ட்விட் இன்னைக்கு போட்டு விட்டுருக்கிறாரு. அந்த ட்வீட் என்ன சொல்லுதுன்னா, சீமானின் வளர்ச்சி கண்டு தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இவர் விஜய் போட்டிருக்காருன்னு திராவிட ஜீவா வந்து தன்னோட கருத்தை இதில் முன் முன்வைக்கிறாரு. ரொம்ப தெளிவான ஒரு கருத்தாட்டு அதை திராவிட ஜீவா சொல்கிறார். ஸோ அவர் மைக்கை போட்டு விளம்பரம் கொடுத்ததிலே திராவிட ஜீவாவோட கருத்து வந்து சீமான் வளர்ந்துட்டாரு, அந்த வளர்ச்சியில் நமக்கு ஒரு நமக்கு வந்து அதில் சினிமா ரீதியாட்டு லாபத்தை தேடணும்னு விஜய் அதை பண்ணியிருக்கிறதாட்டு ஒரு பாப்புலர் ட்விட்டர் ஹேண்டில் பண்ணக்கூடியவர் வந்து திராவிட ஜீவா அவர் இந்த கருத்தை வந்து முன்மொழிகிறாரு. ஸோ ஒவ்வொரு இதுலேயுமே வந்து ஒவ்வொரு கணக்குகள் இருக்கத்தானே செய்யுது.
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் கடந்த பேட்டியில் சொன்னீங்கன்னா பாஜக கூட்டணி எப்படி உடையாது, அப்படி உடையாது இருக்கும்போது அவங்க நாலு பேருக்கு நல்ல ஒரு காமன் கேண்டிடேட் கூட நீங்கள் சிஎம் கேண்டிடேட் தேர்ந்தெடுக்காங்க. அண்ணாமலை கூட விஜய் வந்து அரசியல் வந்து பெரிய வரவேற்பு, விஜய்க்கு ஒரு பெரிய ஒரு என்டாஸ்மெண்ட் கொடுத்துட்டு வர்றாரு. மற்ற
சிஏஏ எதிர்த்திருக்காருங்க விஜய். நீங்க அந்த இடத்துக்குள்ள விஜய் ஃபிட் ஆக மாட்டார். நீங்க என்ன வாரீங்கன்னு தெரியுது.
சரி
சிஏ எதிர்த்திருக்காருங்க, சிஏ எதிர்த்திருக்கிறாரு.
சார், இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டில் இருக்க பெரும் அரசியல பாஜக எதிர்ப்பு மைண்ட் செட்டில், பாஜக எது சொன்னாலும் எதிர்க்க எதிர்க்கணும் மைண்ட் செட்டில் இருக்காங்க. காரணம் அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டு இங்கே இங்கே அதிகமாக.
விஜய் அதை மிஞ்சிட்டு சீமானை ஆதரிக்க போயிட்டாருன்னா டைரக்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? விஜய் எதிர்ப்ப சீமான எதிர்ப்பாளர் நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவர் எதுக்கு சார்? அவர் தான் முதலமைச்சர் வரணும்.
இல்ல இல்ல அவரு முடியாது, கேவலப்பட்டு போயிடுவோம், அதனால சீமான ஆதரிச்சு போயிடணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு வைங்க. நீங்க சீமானுக்கு எதிராட்ட விஜய் பற்றி பேசக்கூடிய ஆளு ரொம்ப ரொம்ப நீங்க சீனோட் ஆயிருவீங்க வம்சி, வம்சி கிறிஸ்டினோட் ஆயிருவீங்க.
இல்ல சார், இல்ல சார், நான் என்ன கேட்குறேன்,
இல்ல இல்ல நீங்க மைக்கு போட்டு விளம்பரம் பண்ணாலும் உங்களுக்கு நல்லா குலைஞ்சிட்டீங்க வம்சி. நீங்க வம்சி எனக்கு தெரியும் வம்சி, விஜய்க்கு ஆதரவாளரே இல்லாதவங்க கூட விஜய் வந்துட்டா சீமான பாதிச்சிருமா?
இல்ல இல்ல
அது எப்படி சீமான பாதிக்கும்? அவங்களாட்ட ஒரு கணக்கு. இவங்க எல்லாத்துக்குமே மண்டையில கொட்டுற மாதிரி ஒரு மைக்கை போட்டு விளம்பரத்தை போட்டுட்டு கிளீனா போயிட்டாரு.
இல்ல நான் இல்ல இல்ல நான் வந்து
சார் நீ மனச்சாட்சி படி சொல்லுங்க, நீங்க வந்து விஜய் இப்படி ஒரு போட்டதுல அதிர்ந்துட்டீங்க உட்கார்ந்துட்டீங்கிறது.
இல்ல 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 இல்ல
ஏ சும்மா பேசாதீங்க வம்சி சாமி, சும்மா வம்சி சும்மா பேசாதீங்க, எல்லாம் நமக்கு தெரியும் வம்சி.
சார், அவர் அவர்
விடுங்க விடுங்க விடுங்க.
சார் அவர் தற்செயலா போட்டு போட்டு போட்டதாக பார்க்குறேன். சரி, அப்படியே சீமான் ஆதரிச்சிருந்தாலும் சரி ஓகே, பிரச்சனை பிரச்சனை இல்லை. அவர் இல்லை, எனக்கு எனக்கு அதிர்ச்சி எல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல நீங்க அதிர்ச்சி மதேஷ்,
ஜனநாயகத்துல அவர் யாரை வேணா ஆதரிக்கலாம். அப்ப போன போன முறை வந்து அவர் கருப்பு சிவப்பு சைக்கிள் வந்து கருப்பு சிவப்பு திமுக ஆதரிக்கிறது.
திமுக சீண்டல்லையே, திமுக சீண்டல்லையே, திமுக அவரை சீண்டல்லையே,
அப்ப நான் அப்ப திமுக ஆதரவு சொல்றது எவ்வளவு அபத்தமோ அதே சரி திமுக சீன் இவரும் திமுக எங்கேயும் அப்ரோச் பண்ணல.
திமுக சீ. ஆனா இது வந்து ஒரு மைக்கு சிம்பலை போட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சவர், அன்னைக்கு ஒரு வெறும் நடிகர், அன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்ச ஒரு கட்சியின் தலைவர், தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை வச்சிருக்கிறார்.
ம்
அந்த கட்சி தலைவர் அவரை வந்து திமுக அணியிலிருந்து யாருமே சிஏ எதிர்ப்புன்னு சொன்னார். அப்ப சிஏ எதிர்க்கக்கூடிய விஜய் எங்களை தான் ஆதரிக்கிறாருன்னு திருமாவளவனோ ஜ இது முஸ்லீம் லீக்கோ இது துரை வைகோவோ காங்கிரஸோ யாருமே கருத்து சொல்லலை, யாருமே சீண்டல்ல சீண்டல்ல.
ம் ஆமா.
அந்த சூழ்நிலையில அவர் வந்து மைக்கு படத்தை போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்திருக்காருன்னா இன்டைரக்டா சீமானை ஆதரிக்கிறாருன்னா சீமானும் அவர்கிட்ட ஒன்றும் ஆதரவு கேட்கல.
ம்
அப்போ அவர் சீமானை ஆதரிக்கிறதுல அவருக்கு ஏதோ ஒரு வகையில கெயின் இருக்குன்னு தான் அர்த்தம்.
சரி சார், சரி ஓகே. நீங்க அந்த அந்த மைக்குன்னு போட்டு வந்தது
அப்ப திராவிட ஜீவா அதை தான் சொல்றாரு.
சரி ஓகே ஓகே. நான் வந்து உங்க கருத்து, நீங்க அந்த மைக்குன்னு போட்டு வந்து சீமான் ஆதரவுன்னு நினைக்கிறீங்க, ஓகே. அது நீங்க அது தற்செயலா வந்ததுன்னு தான் சொல்றேன்.
இல்லைன்னு சொல்றீங்களா?
இது எப்படி அது இல்ல, கடந்த முறை வந்து கருப்பு சிவப்பா போட்டு வந்தது வந்து சைக்கிள் வந்தது வந்து மோடி எதிர்ப்பு அப்படின்னு சொல்ற அப்படி எப்படி அபத்தமோ?
தற்செயலா வந்ததுன்னு தற்செயல் தற்ச இது அது தற்செயலா வந்ததுங்கிறது எந்த அளவுக்கு நீங்க விஜயை வச்சு சீமான விமர்சிக்கலாம்னு நினைச்சவங்களுக்கு விஜயை ஆப்படிச்சதுல அதிர்ந்து போயிருக்கிறீங்க.
இல்ல இல்ல விஜய் இல்ல விஜய் அதாவது
நாளைக்கு டைரக்டாட்டே நாளைக்கு டைரக்டாட்டே ஆதரிக்க கூட செய்யலாம்.
அதா அதாவது அதாவது நீங்க வந்து ரஜினிகாந்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சொல்ல போதான் விஜய் வரும்போது தான் எப்படி வராரு, எப்படி வராரு, என்ன சொல்லி வராரு, அவர் யாருக்கு ஆதரவு வராரு, எந்த ஐடியாலஜி வராரு தான் இருக்கு.
அது உண்மைங்க, நான் மறுக்க வரல.
ஆனா வர வரத்துக்கு முன்னாடியே யானையை பார்த்து பார்வையிட்டரும் நம்ம சொல்லக்கூடாது.
என்னை பற்ற பார்வையற்றவர் மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது. பட் இது வந்து அந்த பழைய காலத்து மைக்கை போட்டிருக்கிறார். நீங்க வந்து அந்த மைக்கு வந்து இன்னைக்குள்ள ஒரு படத்துல பாடக்கூடிய மைக்குனா கூட நாம அதை விட்டுட்டு போயிடலாம்.
ம்
பழைய காலத்து மைக்குங்கிறது நாம் தமிழர் கட்சியோட சின்ன மாதிரி தான் இருக்குது. தேர்தல் முடிஞ்சாச்சு, சின்ன சின்ன மாதிரி தான் அது இருக்குது.
ம்
அது விஜய்க்கு சப்போர்ட்டர்ஸுக்கே தெரியாத அதிர்ச்சி. யார் போட சொன்னா எப்படி போட சொன்னான்னு தெரியாது. அது திராவிட ஜீவா வந்து சினிமா லாபத்துக்கு
சார் அந்த பாட்டிலே இருக்கு சார், மைக்கு பாட்டிலே வருது.
அது இந்த மைக்கு இல்ல தம்பி,
சரி, okay okay, I give it to you.
Give it you இல்ல. விஜய மையமா வச்சு எதுவுமே தெரியாம விஜயோட பிளப்புவாத அரசியல் கூட புரியாம அவர் ராகுல் காந்தியை சப்போர்ட் பண்ணது, ராஜா ராஜ்யசபா கேட்க போனது, வயசாயிட்டு யூத் காங்கிரஸ் இல்லைன்னு சொன்னது, ஜெயலலிதாவுக்கு அனில் மாதிரி உதவுனது, தமிழ் இந்திய தேசியம், ஜெயலலிதா ஓட திராவிடம், மோடியை பார்க்க போனது எல்லாமே தெரிஞ்சும் அவர் சம்பத்து சிவாஜி மாதிரி ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் உள்ளவர்னு தெரிஞ்சும் நீங்க வந்து அவர் வந்தா சீமானுக்கு இது இதுன்னு சொன்னவங்க மைக்கு சின்னத்தை போட்டதுமே நீங்க அதிர்ந்துட்டீங்க, உட்கார்ந்துட்டீங்க.
Anna Hazare,
நீங்க மட்டும் இல்லை, உங்களை மாதிரி நிறைய பேர். நான் வந்து தெளிவாக தான் அதை டீல் பண்றேன். நானே எதிர்பார்க்கல ஒரு மைக்கு சின்னத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை கொடுப்பாரான்னு. அப்போ அவர் அவரை என்ன நினைக்கிறாருன்னா, தனக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு பாதுகாப்பு தேவை, சீமான் அந்த பாதுகாப்பா இருப்பாருன்னு கூட அவர் கணக்கு போட்டிருக்கலாம். நம்ம என்ன இதுல போட்டாருன்னு சொல்லும் போது கணக்கு போடலாம். அவரும் சீமானும் பேசியிருக்கலாம். நான் விஜய் அதுக்காக விஜய் பற்றி என்னோட அணுகுமுறையில நான் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு அவருக்கு இந்த படம் கில்லி படம் பழைய படங்க வசூல்ல வரலாறு படைச்சிருக்குன்னு சொன்னா இரநூறு தேட்டர்ல ஒரு இதுல போத்தாங்கன்னா வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
Gilli.
வெற்றி படம்னு தெரியுது, ரெக்கார்டு ஆட்டுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்றோம். நம்ம அந்த அந்த இரநூறு தேட்டரு ஸ்கிரீன் பண்ணதாட்டு போடும்போது வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம அந்த உண்மையை சொல்றோம். அரசியல் ரீதியா அவர் நாளைக்கு களத்துக்குள்ள இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போடுவாரா, இன்டைரக்டா ஆதரிச்ச சீமான டைரக்டா ஆதரிச்சுட்டு போவாரான்னு நமக்கு தெரியாது. ஆனா விஜய மையமா வச்சு சீமானுக்கு வளர்ச்சியில பொறாமப்பட்டவங்கெல்லாம் குய்யோ முய்யோ குத்துதே கொடையுதோ ஐயோ ஐயோன்னு தலையில அடிச்சிருக்காங்கிற நூற்றுக்கு ஒரு உண்மை. உங்களே நீங்களும் அதுல சேர்றீங்க.
நான் அப்படிலாம் சொல்லல. நான் வந்து நான் நான் சொல்றேன், என்னோட என்னோட ட்விட்டர் பக்கத்துலேயே போட்டிருக்கேன். எனக்கு ஒரு சில வந்து சீமான் வளர்ச்சி நல்லா இருக்கு, பத்து பர்சன்ட் வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொல்லி நான் போ போட்டிருக்கு போட்டது வந்து பல பேர் வந்து பாஜக ஆதரவாளர்கள் என்ன அப்படி பேசுறீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஜனநாயகத்தில் யார் வளர்ந்தாரோ வர வரவேற்கிறேன். இப்போ சீமான் பத்து பத்து பதினஞ்சு எடுத்தா அந்த கிரெடிட் நான் சீமானு தான் கொடுப்பேன். அவர் தொடர்ந்து தனிச்சு நிற்கிறதுக்கு வந்து அவருக்கு அதுதான் உண்மை.
அதான் உண்மை.
அது விஜய் அது விஜய் ஆதரவு கொடுத்தார்.
திராவிட ஜீவாவும் அதுதான் கொடுக்குறான், திராவிட ஜீவாவும் அதுதான் சொல்றான்.
நான் விஜய் விஜய் விஜய்
சீமான் சீமான் வளர்ச்சியை காட்டுது, வளர்ந்துருவாருன்னு.
அதே அதே மாதிரி சி விஜய் விஜய் அரசியலுக்கே வராத விஜய் வந்து இருபத்தி நாலுல சீமானை வீழ்த்துவார் நான் நான் நம்பல.
அதை
இப்ப சீமான் இருபத்தி நாலுல வாக்கு வாக்கு குறைஞ்சா அது குறைவா இருந்தா விஜயால குறைய வாய்ப்பு வாய்ப்பு இல்லை. சரி, ஓகே. இப்ப விஜய்க்கு நம்ம
சரி, சீமான் வாக்கு குறைஞ்சான்னு பேசி உங்க திருப்தியை ஏற்படுத்திக்கிட்டீங்க.
இல்லை இல்லை நான் குறைஞ்சாலும் சொன்னேன், நான் வந்து உயரவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சீமான வாக்கு வாக்கு நான் என்னைக்குமே நான் கணிச்சதில்லை. Because ஏன்னா அது அது சராசரியாக ஒரே மாதிரி தான் எல்லா பூத்துலையும் இருக்கும். அது நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது கஷ்டம். நான் சீமான் விஷய விஷயத்துல எந்த ப்ரிடிக்ஷனும் ப்ரிடிக்ட் பண்ணல.
சீமான் இதுல இதுல திராவிட ஜீவா என்ன சொல்றாருன்னா, விஜய் திரு திரையுலகில் சீமான் வளர்ச்சி, இந்த சீமானோட சீமான் வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிறாருன்னு திராவிட ஜீவாங்கிற தம்பி அந்த இதை பண்ணியிருக்கு.
இல்லை, அவர் சொல்ல அவர் சொல்லிட்டு அதான் அதான் நான் நான் என்னை பொறுத்தவரை இப்போ சீ சீமா இருபத்தி நாலை பொறுத்தவரை விஜயால சீமானுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
அவர் அவர் கருத்து அவர் கருத்து அவர் கருத்து.
அரசியலுக்கே வராது விஜய். சீமான் ஒருவேளை வீழ் வீழ்ந்தார் என்றால், ஐ மீன் வீழ்ந்தார் வாக்கு குறைஞ்சதுன்னா அதுக்கு அண்ணாமலை தான் காரணம்னு நான் சொல்லுவேன். உயர்ந்தாருன்னா சீமான் மட்டுமே தான் காரணம்.